ஷப்பா, பயங்கரமா நடுங்குதுடா என் லவுடு பையா. அடிக்கிற கூதலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னு. ஸ்ரீலங்காவோட நியூசிலாந்துன்னு பெருமையா அழைக்கப்படுற அம்பேவலையில தான் இன்னைக்கு இருக்கிறேன். சரியா சொல்லணும்னா அம்பேவலையில இருக்கிற அம்பேவலை ஃபார்ம்ஸுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது எப்படின்னா, இது ஃபேக்டரி அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க ஜஸ்ட் ஃபார்ம் மட்டும்தான் இருக்கும். ஆடு மாடு வளர்க்குற முயலுங்க அப்படின்னு அந்த மாதிரியான உயிரினங்கள் தான் இருக்கும். அதுங்க எப்படி சாப்பிடுறது, ஆய் போறது, அதை எப்படி கிளீன் பண்றது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயத்த உங்களை கண்ணாலேயே பார்க்கலுமா இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு நீங்க டிக்கெட் எடுத்து போகணும். ஒருத்தருக்கு நானூறு ரூபா வரையில எடுத்தாங்கன்னு எனக்கு ஞாபகம். சுத்தி பார்த்துட்டு கால்வழி வந்தா பக்கத்திலே ஒரு மில்க் பார் இருக்கும். வேணா அதுல உட்காந்து ஃப்ரெஷ் மில்க் கூட குடிக்கலாம். ஆனா என்ன, வெளியில விற்கிற மாதிரியே அதே விலையில உள்ளுக்கு வித்துட்டு இருப்பானுங்கோ. ரெண்டு அந்த என்வாயன்மெண்ட்டே சும்மா வேற ஒரு நாட்டுக்கு போன மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபீலா இருக்கும். இங்க போறதுக்கு நீங்க நுவரெலியா போய் அங்க இருந்து அம்பேவலை போகணும். அம்பேவலையில இருந்து பட்டி போல இந்த ஹோட்டல் பிளேன்ஸ் எல்லாம் பக்கமா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஃபெமிலியா போறதுக்கு உண்மையிலேயே பக்காவான ஒரு இடம் இது. அப்புறம் என்ன, நீங்களும் யாரையாச்சும் கூட்டின்னு போகணும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கப்பா.